எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 21 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க. So time of the sleeping well, நன்றாக தூங்கும் நேரம் உங்களுக்குன்னு ஒதுக்குங்க. ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, உன்னை பற்றி யோசி, think about yourself. உனக்கு வந்து ஒரு நேரம் ஒதுக்கி பீஸ்ஃபுல்லாக மைண்டு ரிலாக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா டீப் ஸ்லீப்பிங் பண்ணிங்கன்னா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த் கண்டிஷனும் சூப்பராக இருக்கும். ஸோ நிம்மதின்றது வேணும் இல்லையா? ஸோ 8 ஹவர்ஸ் நம்ம வந்து தூங்குனீங்கன்னா தான் நம்ம பாடி கண்டிஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ லைஃப்பில் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஸ்லீப்பிங் டைம் வந்து அந்த நேரத்தை வந்து ஒதுக்கி நீங்கள் அதில் சரியான நேரத்தில் தூங்கி 8 மணி நேரம் எழுந்திரிச்சு ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா தான் லைஃப்பில் ரன் ஆக முடியும். ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, உன்னை பற்றி யோசி, think about yourself. உனக்கான தூங்கும் நேரம் ஒதுக்குறது நீ தான் ஒதுக்கணும், நீ தான் எல்லாம் பார்க்கணும், சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த video வந்து பதிவை வந்து போடுறேன், மறந்துடாதீங்க. ஸோ லைஃப்பில் நமக்குன்னு சம் ஆஃப் the time நேரம் ஒதுக்கணும். எதுக்காக? Sleeping time. So நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஆக்டிவாக இருந்து உங்களோட டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஸோ நெக்ஸ்ட் டேயில் வந்து என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு பிளான் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video notification. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.